Hi friends, welcome to Star Special. இன்றைக்கி நாம் ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்க்கு போயிட்டுருக்கோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற கருடா பார்க்குக்கு தான். இந்த பார்க் பாண்டிச்சேரி போகோலேண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த பார்க்குக்கு என்ட்ரி டிக்கெட்ஸ் இருக்குது. பெரியவங்களுக்கு 300 ருபீஸ் அண்ட் சின்ன குழந்தைங்களுக்கு 150 ருபீஸ்க்கு இருக்குது. இந்த பார்க்கோட மெயின் அட்ராக்ஷன் இந்த பிளேஸ் தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணலாம். அண்ட் ஃபீட் பண்ணும்போது பேர்ட்ஸ் நம்மளோட கையிலே வந்து அழகாக உட்காந்துருக்கும். இந்த ஹோல் பார்க்லேயே இந்த பிளேஸில் தான் நாங்கள் ரொம்ப அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நம்ம கையில் இருக்கிற ஃபீடை காட்டினா இந்த பேர்ட்ஸ் அழகாக நம்ம கையில் வந்து உட்காந்தே இந்த ஃபீடை சாப்பிடுது. இந்த பேர்ட் பார்க்குக்கு பக்கத்தில் ஸ்னேக் பார்க்கும் இருக்குது. அங்கே நம்ம ஸ்னேக்கை நம்ம கழுத்தில் போட்டு கூட ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். வீக்கெண்ட்ஸில் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஒரு சூப்பரான இடம் தான். நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து இதுவரை இந்த கருடா பார்க் விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு விசிட் போடுங்க. இந்த பேர்ட் பார்க் பார்க்குறதுக்காகவே இங்கே வரலாம். இங்கே இன்னும் நிறைய different types of birds and animals வந்து கேஜில் போட்டு வச்சுருந்தாங்க. அண்ட் இங்கே ஆஸ்ட்ரிச் கூட இருந்துச்சு. லன்ச் டைமுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் பேக் பண்ணி லன்ச் கொண்டு வந்திருந்தோம். அதை தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கோம். லேக் வியூவை ரசிச்சுக்கிட்டே லன்ச் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் அண்ட் வியூஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். This is Star Special. Don't forget to subscribe.